பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு தடைகளை விதித்து வரும் நிலையில் கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி பிரதமர் narendramodi யை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். புதுதில்லியில் பிரதமர் இல்லத்தில் பாதுகாப்புக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற பிறகு கடற்படை தளபதியுடனான இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. பிரதமர் தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவும் பிரதமர் narendramodi யை நேற்று சந்தித்து பேசினார். ஆஸ்திரேலியாவின் பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆண்டனி அல்பனஸ்க்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தற்போதைய பிரதமர் ஆண்டனி அல்பனஸ் வெற்றி பெற்று மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அல்பனஸ்க்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். ஆஸ்திரேலிய மக்களின் இந்த உறுதியான தீர்ப்பு பிரதமர் ஆண்டனி அல்பனஸ் மீது அவர்கள் வைத்திருக்கும் நீடித்த நம்பிக்கையை குறிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான யுக்திசார் கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தவும், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, நிலைத்தன்மை மற்றும் செழிப்புக்கான தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்து செல்ல இணைந்து பணியாற்றுவோம் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்ட அங்கோலா ஆற்றி வரும் பணிகள் பாராட்டத்தக்கது என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். 4 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அங்கோலா நாட்டு அதிபர் ஜோ லாரன்ஸ் நேற்று பிரதமர் narendramodi யை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மாலையில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் அங்கோலா அதிபருக்கு விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய குடியரசுத் தலைவர், அங்கோலா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளுடன் இந்தியா பிரத்யேக நட்புறவை பாராட்டி வருவதாக தெரிவித்தார். ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு, நிலைத்தன்மையை ஏற்படுத்த அங்கோலா மகத்தான பணியை செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மனித குலத்திற்கு எதிரான பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் இந்தியாவும் ஆப்பிரிக்க நாடுகளும் இணைந்து பணியாற்றும் என்று நம்புவதாகவும், பயங்கரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அது அழிக்கப்பட வேண்டும் என்றும் திரௌபதி முர்மு தெரிவித்தார். தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனத்தின் மூலம் 2 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இயற்கை வேளாண்மை, தரமான விதை உற்பத்தி, கூட்டுறவு ஏற்றுமதி குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா தலைமையில் கூட்டுறவு நிறுவனங்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு கூட்டுறவு நிறுவனங்களின் மேம்பாட்டிற்காக அனைத்து கூட்டுறவு நிறுவனங்களும் ஒரே குடையின் கீழ் செயல்பட அமைப்பு உருவாக்கப்பட்டதாக தெரிவித்தார். இயற்கை வேளாண்மை, தரமான விதைகள், கூட்டுறவு ஏற்றுமதி அதிகரிப்பது போன்ற இலக்குகளுடன் அந்த அமைப்பு வருவதாகவும், இதற்கு அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் துறைகள் ஒத்துழைப்பு அளித்து வருவதாகவும் அவர் கூறினார். குறிப்பிட்ட ஒரு சில பொருட்களை உள்ளடக்கிய ஏற்றுமதிக்கு 2 லட்சம் கோடி ரூபாய் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும், ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் வகையில் பிரத்யேக இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தார்.
தமிழகத்திலிருந்து ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களுக்கு 2 புதிய ரயில் சேவையின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. புனே சென்னை இடையே இயக்கப்படும் ரயிலுக்கான சேவையை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைத்தார். இது தொடர்பான நிகழ்ச்சி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற போது காணொலி காட்சி மூலம் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அப்போது கடந்த 70 ஆண்டுகளில் ரயில்வே துறையில் எடுக்கப்படாத முயற்சிகளை பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு எடுத்திருப்பதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். பாம்பன் ரயில் பாலம் பிரதமர் மோடியின் ஒரு கனவு திட்டம் என்றும் அந்த திட்டம் தற்போது நிறைவேறியிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சென்னை ஜோத்பூர் ரயில் சேவை தொடக்க விழாவில் காணொலி காட்சி மூலம் பங்கேற்று பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழகத்தில் 90% ரயில்வே பாதைகள் மின்சாரமயமாக்கியிருப்பதாக கூறினார். வந்தே பாரத் ரயில் சேவை திட்டம் தமிழகத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்டதாகவும் 9 புதிய சேவைகள் அறிமுகம் செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்ட எல் முருகன், கடந்த 2014ஆம் ஆண்டிற்கு பிறகு 10 மடங்கு கூடுதல் நிதியை தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கி ரயில்வே திட்டங்கள் சிறப்பாக செயல்பட வழிவகுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். மிக குறுகிய தொலைவில் உள்ள இலக்குகளை குறிவைத்து தாக்கி அழிக்கும் அதிநவீன வான் பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்வதில் மத்திய அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதன்படி 48 ஏவுதள கருவிகள், இரவிலும் ராணுவ தாக்குதலை மேற்கொள்ள வழிவகுக்கும் 48 தொழில்நுட்பங்கள், 85 ஏவுகணைகள், அடுத்த தலைமுறை வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ஏவுகணை சோதனை அமைப்பை கொள்முதல் செய்வதற்கான ஏல நடைமுறைகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் முப்படையிலும் பயன்படுத்தப்பட உள்ளன. நிலம், மலைப்பகுதிகள், பாலைவனம் மற்றும் கடலோர பகுதிகள் என அனைத்து வகையான நிலப்பரப்பிலும் இந்த கருவிகள் நிலைநிறுத்தப்பட உள்ளன. இந்த கொள்முதலுக்கான முன்மொழிவுகளை பாதுகாப்பு அமைச்சகம் தொடங்கிவிட்டதாக இந்திய ராணுவ வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.